பிரபல சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த தகவலை. யார் அவங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் புத்தம்புது பூவே அப்படிங்கிற பாடலை எழுதி பாடலாசிரியராக களமிறங்கியவர் தான் snekan. ஸோ அந்த படத்தை தொடர்ந்து பாண்டவர் பூமியில் வந்த அவரவர் வாழ்க்கையில், தோலா தோலா போன்ற பாடல்களை எழுதி ஹிட் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து மௌனம் பேசியதே படத்தில் வந்த ஆடாத ஆட்டமெல்லாம், சாமி படத்தில் வந்த கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு, ராம் படத்தில் வந்த ஆரரி ராரோ, ஆடுகளம் படத்தில் வந்த யாத்தே போன்ற பல ஹிட் சாங்குகளை எழுதி பிரபலமாக இருக்கிறவர் தான் kavingnar snekan. ஸோ இவர் பிக் பாஸில் கலந்துக்கிட்ட பிறகு தான் இந்த பாடல்களை எல்லாம் இவர் எழுதினார் அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வந்தது. ஸோ அந்த அளவுக்கு பிரபலமாயிட்டார் பிக் பாஸ்க்கு அப்புறம். ஸோ இவரும் சீரியல் நடிகையான kannika, ஸோ அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ஒரு ரொம்ப வருஷங்களாக காதலிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இவங்க கர்ப்பமாக இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில தான் snekan kannika ஜோடிக்கு அழகான இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. இது அஃபீஷியலாக அவங்களே பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தாங்க. கூடவே அவங்க வெளியிட்ட பதிவில், இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்தன் மகளாய் மாற என்ற எனது அன்பின் கோரிக்கையை இரட்டிப்பாய் நிறைவேற்றியது. தாயே எந்தன் மகளாகவும் மகளே எந்தன் தாயாகவும் இரு தேவதைகள் பிறந்திருக்கிறார்கள். இதயமும் மனமும் மகிழ்ச்சியில் நெகிழ்ந்து நிரம்பி வழிகிறது. உங்களின் தூய அன்பினால் எங்கள் வாரிசுகளை வாழ்த்துங்கள். என்றும் அன்புடன் snekan kannika அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த சந்தோஷமான விஷயத்தை அவங்களே சொல்லியிருக்காங்க. maja tamil சார்பாக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகளை பார்க்க நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.